வயிற்றுல இருக்கிற பாப்பா கண்ணு பளிச்சுன்னு தெரியணும்னா அதுக்கு ஒரு வழி இருக்கு. என்ன தெரியுமா? டிஹெச்ஏன்னு சொல்லி ஒரு கொழுப்பு அமிலம் இருக்கு. அந்த சேர்ந்த உணவுகளை சாப்பிடும் போதோ இல்லை அந்த டிஹெச்ஏ உள்ள மருந்து மாத்திரைகளை சாப்பிடும் பொழுதோ குழந்தைய கர்ப்பத்தில் உள்ள குழந்தையுடைய கண்ணினுடைய வளர்ச்சி, மூளை வளர்ச்சி ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுல என்னென்ன உணவு தெரியுமா? முக்கியமா மீன் உணவுகள், மீன் எண்ணெய் அதுல நல்லா இருக்கும். எக்குல வந்து நிறைய இந்த டிஹெச்ஏ இருக்கு. அதே வெஜிடேரியன் உணவுகள்னு பார்த்தீங்கன்னா எல்லா பருப்புகள், காய்கறிகள், பழங்கள் இருக்கு. பழங்கள்ல பர்டிகுலர்லி அவகாடோ பழம், பட்டர் ஃப்ரூட்னு நம்ம சொல்லுவோம். அந்த பழத்துல நிறைய இந்த டிஹெச்ஏ சத்து இருக்கு. அதே மாதிரி எல்லா விதைகள், ஆளி விதை, சியா விதை, சூரியகாந்தி விதை, இது எல்லாத்துலயுமே இருக்கு. ஈவன் நம்ம நிலக்கடலையில கூட நிறைய இருக்கு. இன்னும் ஒரு சில பருப்பு வகைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அக்ரூட் பருப்பு, பாதாம் பருப்பு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இனிப்பா இல்லைன்றதுனால அக்ரூட் பருப்பு, பாதாம் பருப்புலாம் சாப்பிடவே மாட்டாங்க. ஹஸ்பண்ட்ஸ் இதை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கட்டாயமா வேற ஏதாவது இனிப்புகளை வாங்கி கொடுக்கறத விட இந்த பருப்புகளை வாங்கி கொடுங்க. கட்டாயமா எல்லாருக்குமே நல்லா தெரியும், ஃபியூச்சர்ல நம்ம குழந்தைங்க கம்ப்யூட்டர்ல தான் நிறைய நேரம் வேலை பார்க்க போறாங்க. இந்த சூழ்நிலையே நிறைய கம்ப்யூட்டரோட தான் இருக்க போகுது. ஸோ அதனால அதுங்களுடைய கண்ணு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்குரிய உணவுகளை கட்டாயமா வாங்கி கொடுங்க. Thank you.